அவன் வந்து இத்தனை கல்யாணம் பண்ணா, அவன் அத்தனை கல்யாணம் பண்ணா, இவன் வந்து அவன்கிட்ட வந்து இப்படி தப்பா பேசினா, அவன் வந்து இவன் கிட்ட இப்படி தப்பா பேசினா, இந்த விஷயங்கள் தான் இந்த புக்ல ஃபுல்லா இருக்கு. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போய் படிக்கும் போது அவங்களுக்குள்ள இந்த விஷயம் தான் உள்ள போகும். கிட்டத்தட்ட பாதி சங்கியா மாறிடுவாங்க. இதான் உண்மை. இல்ல ஹிந்தி டியூஷனை நிப்பாட்டின்னு கூட அப்பா சொன்னாங்க, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், இதெல்லாம் எதுக்கு நிப்பாட்டின்னு கூட சொன்னாங்க. பிராமின் லேடி அவங்க வந்து நாங்க வந்து உங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து ஃப்ரீயா சான்ஸ்கிரிட் சொல்லித்தரோம், சமஸ்கிருதம் சொல்லித்தரோம். அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா ஹிந்தி மூலமா சான்ஸ்கிரிட்டை வந்து ஈஸியா படிக்க வைக்க முடியும். மும்மொழி கொள்கையை வந்து ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதியை வந்து நாங்க வந்து தருவோம்னு சொல்லிட்டு மோடி அரசாங்கம் வந்து சொல்லியிருக்காங்க. மத்திய கல்வி அமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காரு. இது வந்து தமிழ்நாட்டுல வந்து பெரிய விவாதமா இருக்கு. இங்க வந்து நாங்க வந்து இருமொழி கொள்கை தான், நாங்க வந்து தமிழ் இருக்கு எங்களுக்கு வந்து, அதே மாதிரி வந்து ஆங்கிலம் வந்து நாங்க வந்து கத்துக்கிறனால உலகம் ஃபுல்லா வந்து எங்களால ஷைன் பண்ண முடியுது எங்க ஸ்டூடெண்ட்ஸ்னால. நாங்க வந்து டெக்னாலஜில சாஃப்ட்வேர்ல இது மாதிரி எல்லாத்துலயுமே நாங்க வந்து டெவலப்மெண்ட் ஆயிட்டு தான் இருக்கோம். மற்ற வட மாநிலங்களை விட தமிழ்நாடு வந்து முன்னேறி தான் போயிட்டு இருக்கு. அதனால எங்களுக்கு ரெண்டு மொழியே போதும். ஹிந்தியை வந்து திணிக்கிறது வந்து மூணு மொழி மும்மொழி அப்படிங்கிறப்ப கண்டிப்பா ஹிந்தி தான் தேர்ட் லாங்குவேஜா வரும். ஆப்ஷனல் அப்படின்னு நீங்க என்னதான் சொன்னாலும் ஹிந்தி தான் திணிக்கிறதா அர்த்தம் அது. அதனால வந்து ஹிந்தி திணிப்பை எங்களால ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து ஃபுல்லா வந்து பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா வந்து இப்ப வந்து சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஹிந்தி வந்து ஃபுல்லா கத்துக்கிறாங்க, நிறைய லாங்குவேஜ் வந்து கத்துக்கிறாங்க, தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி இது மாதிரி நிறைய மொழிகள் கத்துக்கிறாங்க. அரசு பள்ளி மாணவர்கள் வந்து இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்க வேணாமா, அவங்களோட அறிவு மேம்பட வேணாமா, இப்ப நீங்க வந்து அதை வந்து தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகள் வந்து நிறைய வந்து பிரச்சாரம் பண்றாங்க. பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு குழப்பம் வந்து உருவாயிருக்கு. இது வந்து ரெண்டு மொழி வந்து போதுமா, இல்ல நம்ம நம்ம பசங்க வந்து நிறைய லாங்குவேஜ் கத்துக்கணுமா, ஹிந்தில கத்துக்கணுமா, இப்ப வந்து மும்மொழி வந்து சரியா இருக்குமா இல்ல இருமொழி கொள்கையே சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பமான சூழ்நிலை வந்து சில பேரண்ட்ஸ்க்கு வந்து உருவாயிருக்கு. நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து இல்ல போதும், இங்கிலீஷ் போ இங்கிலீஷ் போதும், இங்கிலீஷ் வந்து ஒழுங்கா வந்து கத்துக்கிட்டாங்க அப்படின்னாலே வந்து உலகம் ஃபுல்லா வந்து போயிட்டு வரலாம், தமிழ் வந்து எங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினைக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ், நான் வந்து சின்ன வயசுல வந்து ஃபிஃப்த் படிக்கும் போது வந்து ஹிந்தி வந்து தனியா வந்து கத்துக்க ஆரம்பிச்சேன். நான் ஸ்கூல்ல வந்து ஹிந்தி கிடையாது, ஹிந்தி வந்து கிடையாது. தனியா வந்து ஹிந்தி பிரச்சார் சபா மூலமா ஹிந்தி டியூஷன் எல்லாம் வந்து எடுப்பாங்க. கரூர்ல வந்து அப்பா வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. கரூர்ல வந்து நிறைய ஹிந்தி டியூஷன்ஸ் வந்து நடத்திட்டு இருப்பாங்க. எங்க வீட்டு பக்கத்துல வந்து டியூஷன் இருந்தனால நான் வந்து போய் சேர்ந்தேன். நான் போய் சேர்ந்து எட்டு எக்ஸாம் வந்து முடிச்சிருக்கேன். ஹிந்தியில வந்து மொத்தம் வந்து எட்டு எக்ஸாம் தமிழ்நாட்டுல வந்து ஹிந்தி பிரச்சார சபா மூலமா எட்டு எக்ஸாம் முடிச்சா பிஏ ஹிந்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா பிஏ ஹிந்தி ஃபிஃப்த்ல இருந்து லெவன்த் வரைக்கும் கண்டினியூஸா நான் வந்து டெய்லி ஹிந்தி டியூஷன் போவேன். டென்த்ல மட்டும் தான் ஹிந்தி டியூஷன் போல, கண்டினியூஸா ஃபிஃப்த்ல இருந்து லெவன்த் வரைக்கும் ஹிந்தி டியூஷன் போனேன். எட்டு எக்ஸாம் பிஏ ஹிந்தி வாங்கினேன். ஆனா வந்து எனக்கு வந்து என்னன்னா ஹிந்தி வந்து பேச தெரியாது, புரிஞ்சுக்க முடியாது, வாசிக்க முடியும், தமிழ் ஹிந்தி வந்து எழுத முடியும். இதான் வந்து என்னால வந்து அப்ப வந்து கத்துக்க முடிஞ்சு. இத்தனைக்கு வந்து பிஏ ஹிந்தி. இப்ப நிறைய புக்ஸ் எல்லாம் வந்து இதான் பெரிய பெரிய புக்ஸா கொடுப்பாங்க, ஃபுல்லா வந்து பெரிய பெரிய புக்ஸா இருக்கும். ஆனா வந்து ஹிந்தி வந்து புரிஞ்சுக்க முடியாது, பேச முடியாது அந்த அளவுக்கு. ஏன்னா அந்த ஏஜ்ல படிச்சனால, அந்த ஏஜ்ல வந்து இந்த விஷயங்கள்லாம் வந்து படிச்சனால மக்கப் பண்ணி எழுதுவோம். நாங்க மனப்பாடம் பண்ணி போய் வந்து ஹிந்தி எக்ஸாம் எழுதிட்டு வருவோம், பாஸ் ஆயிருவோம். பிஏ ஹிந்தியும் வாங்கினேன். என் கூட படிச்ச எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இதை நிலைமையா இருந்துச்சு. இப்ப வந்து இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து நானும் அப்பாவும் டெல்லிக்கு வந்து போனோம். டெல்லிக்கு போய் மோடி வீட்டு முன்னாடி வந்து போராட்டம் பண்ணோம். இது மாதிரி வந்து தமிழ்நாட்டுல வந்து ஸ்டெர்லைட் இஷ்யூவா இருக்கட்டும், இது மாதிரி நிறைய விஷயத்துல வந்து தமிழ்நாட்டுல வந்து துப்பாக்கி சூடு நடத்தினாங்க, அதே மாதிரி வந்துட்டு கொடுத்த வாக்குறுதி எதுவுமே வந்து மோடி அரசாங்கம் நிறைவேற்றல. இந்த மாதிரி மோடி அரசாங்கத்தை கண்டிச்சு போராட்டம் பண்ணணும்னு சொல்லிட்டு மோடி வீட்டுக்கே போனோம் நானும் அப்பாவும் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ஆகஸ்ட் பதினஞ்சு அப்ப பதினஞ்சு அன்னைக்கு அங்க போய் வந்து போராட்டம் பண்ணோம். மோடிக்கு எதிராக வந்து மோடி வீட்டு வாசல்ல உட்காந்து மோடி முர்தாபாத் மோடி ஒழிகன்னு சொல்லிட்டு உட்காந்து போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ணி அரெஸ்ட் ஆனோம் நாங்க. சாணக்கியபுரி ஸ்டேஷன்ல வச்சிருந்தாங்க. அப்ப போனப்பதான் வந்து ஹிந்தி வந்து நம்ம வந்து கத்துக்கணும். ஏற்கனவே வந்து நம்ம வந்து சின்ன வயசுல வந்து படிச்சோம், வாசிக்க தெரியுது, எழுத தெரியுது, ஆனா வந்து பேச தெரியல, எதுவுமே தெரியல அப்படிங்கிறது வந்து அங்க போய் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா தெரிஞ்சு. அங்க மக்கள் வந்து பேசுறது வந்து எனக்கு வந்து எதுவுமே புரியல எனக்கு. அதே மாதிரி திரும்ப பேசுறது வந்து நமக்கு ஏதாச்சும் கேட்கணும், வழி கேட்கணும், இது மாதிரி விஷயங்கள் கூட வந்து ரொம்ப சிரமமா இருந்துச்சு. நான் வந்து என்ன விஷயம் வந்து பேசணும்னு சொல்லி அங்க போய் வந்து பேசணும்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு போய் நான் வந்து எழுதி பிராக்டிஸ் பண்ணியிருந்தேனோ அந்த விஷயம் மட்டும் தான் பேச தெரிஞ்சு, மத்த எதுவுமே தெரியல. அப்ப இருந்தா வந்து நான் வந்து எஃபர்ட் போட்டு நான் வந்து கத்துக்க ஆரம்பிச்சேன். நானா வந்து தனியா கத்துக்க ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து கத்துக்க ஆரம்பிச்சு எஃபர்ட் போட்டு நிறைய படங்கள் வந்து பாக்குறது, அதே மாதிரி நிறைய நியூஸ் வந்து படிக்கிறது, டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கிறது, அதே மாதிரி வந்து மக்கள் பேசக்கூடிய விஷயங்கள், மோடி அரசாங்கத்துக்கு எதிராக, இவிஎம்க்கு எதிராக மக்கள் வந்து பேசக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து நிறைய வீடியோஸ் வந்து பாக்குறது, இதெல்லாம் வந்து பார்த்துதான் என்னால வந்து ஹிந்தி கத்துக்க முடிஞ்சுச்சு. இப்ப வந்து ஓரளவுக்கு வந்து பேச தெரியுது. அதே மாதிரி இப்ப சமீபத்துல வந்து ஃபுல்லா வந்து வடநாட்டுக்கு வந்து நாங்க வந்து நிறைய போனோம், குஜராத், சத்தீஸ்கர் இது மாதிரி வந்து அங்க போய் மக்களோட வந்து நிறைய வந்து இன்டராக்ட் பண்ணும்போது நிறைய வந்து கத்துக்க முடிஞ்சுச்சு. ஒரு ஒரு வாரத்திலேயே வந்து நிறைய ஹிந்தி வந்து என்னால வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சுச்சு, திரும்ப வந்து பேசவும் முடிஞ்சுச்சு. क्या क्यों चाहिए
क्योंकि ये ई वी एम है ना, इसमें बहुत धांधलीबाजी होती है।
मोदी सरकार के बारे में क्या लग रहा है?
मोदी सरकार है जो ई वी एम के ही द्वारा जीतती है।
होना चाहिए या पेपर बैलेट से? ஒரு மொழியை வந்து கத்துக்கணும் அப்படின்னா அது எங்கேஜ்ல வந்து கத்துக்கிறது வந்து நிறைய சிக்கல் உருவாகுது. இதான் வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். அந்த ஏஜ்ல வந்து பிப்த்ல இருந்து லெவன்த் வரைக்கும் படிச்சேன். ஆனா வந்து அது வந்து செட் ஆகல, அது வந்து முழுசா வந்து எதுவுமே வந்து தெரியாம தான் இருந்துச்சு. நம்மளா வந்து எஃபர்ட் போட்டு மக்களோட யார் கூடயாச்சும் வந்து பேசுறது. இப்போ ஒரு மொழியை வந்து இப்போ சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து பேசுறாங்க அப்படின்னா எப்படி வந்து பேசுறாங்க அப்படின்னா அவங்க ஸ்கூல்ல வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்ப வேற வேற மாநிலத்துக்காரங்க அவங்க கூட படிப்பாங்க. அதன் மூலமா அவங்க அவங்க வந்து கூட படிக்கிறவங்க பேசுறது மூலமா ஹிந்தி வந்து அவங்களால பேச முடியும். ஸ்கூல்ல வந்து இங்கிலீஷ்ல இங்கிலீஷ்லயே பேசுவாங்க சிபிஎஸ்சி ஸ்கூல்ல, அதனால அவங்களால வந்து இங்கிலீஷ்ல வந்து சரளமா பேச முடியுது. இப்படிதான் வந்து ஒரு மொழியை வந்து கத்துக்க முடியும். சரளமா வந்து கூட இருக்கவங்க வந்து யாராச்சும் வந்து பேசுறது மூலமா கத்துக்க முடியும். இப்ப வந்து தமிழ்நாட்டிலேயே வந்து இப்ப ராமேஸ்வரத்துல வந்து நிறைய டூரிஸ்ட் வந்து வடநாட்டுக்காரங்க பூரா வராங்க. அங்க வந்து சாதாரணமா வந்து ஆட்டோக்காரங்க, ஆட்டோ டிரைவர்ஸ், அதே மாதிரி வந்து பஸ்ல கண்டக்டர்ஸ், டிரைவர்ஸ், அவங்க எல்லாருமே சரளமா கடைக்காரங்க எல்லாருமே வந்து ஹிந்தியில பேசுறாங்க. ராமேஸ்வரத்துல போய் நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், அவங்க வந்து ஹிந்தி வந்து அவங்களுக்கு படிக்கலாம் இல்ல, ஆனா அவங்க வந்து சரளமா வந்து அந்த மக்கள் வந்து நிறைய வரனால அவங்க கூட பேசி பேசி ஹிந்தி வந்து சரளமா பேசுறாங்க. இப்படிதான் ஒரு மொழியை வந்து கத்துக்க முடியும். அதனால வந்து பேரண்ட்ஸ் வந்து இதுல வந்து ஆசிலேஷன்லாம் வந்து எதுவுமே தேவையில்லை. உங்க பசங்க வந்து படிக்கணும், தெரிஞ்சுக்கணும், ஒரு மொழியை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப எங்கேஜ்லயே வந்து போட்டு திணிக்க திணிக்க கூடாது. திணிச்சா வந்து அவங்களுக்கு வந்து எந்த டெவலப்மெண்ட்டுமே இருக்காது. பேசிக்கான விஷயங்கள் வேணா சொல்லிக் கொடுக்கலாம். லெட்டர்ஸ் இப்ப தமிழ்நாடு வந்து ஆ இ கக்கா கிக்கி அது மாதிரி நம்ம படிக்கிற மாதிரி ஹிந்தியில வந்து ஆ இ இருக்கு. அது மாதிரி பேசிக் லெட்டர்ஸ் வந்து கத்துக்கலாம். எத்தனை மொழி வேணாலும் கத்துக்கலாம். பேசிக் லெட்டர்ஸ் கத்துக்கலாம், வாசிக்க வந்து சொல்லிக் கொடுக்கலாம். இது வந்து பேசிக்கா வந்து கத்துக்க வைக்கலாம். பேசுறது மூலமா தான் வந்து ஒரு மொழியை கத்துக்க முடியும். நம்மளே வந்து எஃபர்ட் போட்டு நம்ம நிறைய புக்ஸ் படிக்கிறது, கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் காலேஜ் ஏஜ்ல அந்த ஏஜ்ல வந்து நம்ம வந்து இப்போ ஒரு இங்கிலீஷ் வந்து கத்துக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நிறைய புக்ஸ் படிக்கிறது மூலமா, நியூஸ் பேப்பர் படிக்கிறது மூலமா, ஹிந்தியில வந்து நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஹிந்தி படம் பாக்குறது மூலமா, இதன் மூலமா வந்து ஒரு மொழி வந்து ஈஸியா கத்துக்க முடியும். அதனால மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு இவங்க திணிக்கிறது மூலமா மூணு மொழியுமே வந்து அறகுறையா போயிடும். என்னோட தங்கச்சி நிரஞ்சனா வந்து ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஃபுல்லாவே வந்து தமிழ் மீடியம் தான், தமிழ் வழியில தான் வந்து படிக்க வச்சாங்க அப்பா. தமிழ்ல தான் ஃபுல்லா படிச்சுச்சு. படிக்கிற வரைக்கும் வந்து ஃபுல்லா தமிழ்ல, அதனால வந்து ரொம்ப ஸ்ட்ராங் இருந்தா.
சட்டக்கல்லூரியும் தமிழில் தான் படிச்சேன்.
சட்டமும் வந்து அதுக்கப்புறம் வந்து தமிழ் தான், ஃபுல்லாவே தமிழ் தான். அதனால வந்து நிரந்தரா வந்து தமிழ் வந்து ஒரு மொழி வந்து ஸ்ட்ராங்கா வந்து அது வந்து தெரிஞ்சுக்கிச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்ப வந்து என்ன எஃபர்ட் போட்டு பொது விஷயங்கள்ல ஈடுபடும் போது நம்ம வந்து இங்கிலீஷ் வந்து நம்ம கண்டிப்பா தெரியணும்னு சொல்லிட்டு எஃபர்ட் போட்டு இப்ப வந்து இங்கிலீஷ் வந்து என்னை விட நல்லா நல்லா வந்து இங்கிலீஷ் வந்து நிரந்தரா வந்து நல்லா பேசும். சரளமா வந்து இங்கிலீஷ் வந்து பேச தெரியும். அதே மாதிரி வந்து இப்ப ஃபாரினர்ஸ் பேசுற இங்கிலீஷ்லாம் கூட வந்து புரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து எஃபர்ட் போட்டு கத்துக்குச்சு. தமிழ் மட்டும் தான், தமிழ் மீடியத்துல தான் படிச்ச பொண்ணு. ஆனா வந்து இங்கிலீஷ் வந்து எஃபர்ட் போட்டு கத்துக்குச்சு. அதே மாதிரி இப்ப வந்து ஹிந்தி வந்து கத்துக்க ட்ரை பண்ணுது. மூணாவதா ஒரு லாங்குவேஜ் கத்துக்கும் போது இன்னும் ஈஸியா இருக்கு. மூணாவதா வந்து இப்ப வந்து ஹிந்தி வந்து அதுவா எஃபர்ட் போட்டு கத்துக்குது, ரொம்ப ஈஸியா இருக்கு. ஈஸியா இப்ப வந்து நான் என்ன ஸ்பீட்ல வந்து கத்துக்க கத்துக்கிட்டனோ அதை விட பல மடங்கு ஸ்பீட்ல வந்து ஈஸியா கத்துக்க முடியுது. அதனால வந்து ஒரு ஒரு மொழியில நம்ம வந்து ஸ்ட்ராங்கா இருந்தோம் அப்படின்னா மத்த எத்தனை மொழியை வேணாலும் நம்ம வந்து ஈஸியா கத்துக்க முடியும். அதே மாதிரிதான் குணாவோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா வந்து அவங்க வந்து ஃபுல்லாவே வந்து இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சாங்க. சின்ன வயசுல இருந்து ஸ்கூல் ஃபுல்லாவே இங்கிலீஷ் மீடியம். அதே மாதிரி college engineering English medium. English வந்து நல்லா தெரியும். இங்கிலீஷ் வந்து நல்லா தெரியறதுனாலதான் இப்ப வந்து இப்ப கொரோனா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இவிஎம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து நாங்க வந்து ஃபுல்லா சர்ச் பண்றோம். வெளிநாட்டுல எல்லாம் வந்து என்ன பேசுறாங்க, கொரோனா பத்தி என்ன பேசுறாங்க, அங்க வந்து கொரோனா தடுப்பு மருந்துனால என்ன வந்து சைடு எஃபெக்ட்ஸ் வருது, அதனால வந்து எத்தனை உயிரிழப்புகள் ஏற்படுது, இந்த விஷயங்கள்லாம் ஃபுல்லா சர்ச் பண்றோம் அப்படின்னா இங்கிலீஷ் வச்சுதான் சர்ச் பண்ணோம். இங்கிலீஷ் மூலமா தான் சர்ச் பண்ணோம். இங்கிலீஷ் வந்து ஸ்ட்ராங்கா வந்து தெரியுது குணாக்கு. ஆனா வந்து தமிழ் வந்து அரைகுறையா இருக்கு. இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சனால தமிழ்ல வந்து இத்தனைக்கு நம்ம தாய்மொழி தான் தமிழ், அதுல வந்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வருது, இது மாதிரி நிறைய சிக்கல் இருந்துச்சு. இப்ப வந்து அவங்க வந்து கரெக்ட் பண்ணிருக்காங்க. அதை இப்ப வந்து கரெக்ட் பண்ணி தமிழ் வந்து இப்ப நம்ம மூவ்மெண்ட்ல வந்ததுக்கு அப்புறம் நிறைய வந்து தமிழ் மொழியில நம்ம வந்து பேச வேண்டியிருக்கு, வீடியோஸ் போட வேண்டியிருக்கு, எழுத்து கண்டென்ட் வந்து எழுத வேண்டியிருக்கு. இதெல்லாம் பண்றது மூலமா இப்ப வந்து தமிழ் வந்து ஃபுல்லா வந்து கரெக்ட் ஆயிருச்சு. அதனால வந்து எப்பவுமே வந்து நம்ம வந்து ஒரு மொழியில வந்து ஸ்ட்ராங்கா இருந்தோம், ஸ்ட்ராங்கா ஒரு மொழியில இருந்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எத்தனை மொழி வேணாலும் எந்த வயசுல வேணாலும் கத்துக்கலாம். அதுக்கான சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா, பேசுறதுக்கான சூழ்நிலை வந்துச்சுன்னா ஈஸியா கத்துக்குவோம். இல்ல நம்மளா எஃபர்ட் போட்டு கத்துக்கணும் அப்படின்னா இப்ப வந்து ஏகப்பட்ட ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது இதான் வந்து ஸ்ட்ராங்கா புரிஞ்சுக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நான் படிச்சதுல வந்து சின்ன வயசுல நிறைய படிச்சிருக்கேன் நான். இந்த புக்ஸ் ஃபுல்லாவே ஹிந்தி பிரச்சார சபா மூலமா தமிழ்நாட்டுல வந்து இவங்க ஹிந்தி புக்ஸ்ன்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் கன்ஸ்ட்ரக்டிவா இருக்க மாதிரி இருக்கும் அவங்க கொடுக்குற கண்டென்ட். பெரும்பாலும் என்ன இருக்கும் அப்படின்னா ராமன், சீதா அவங்க பண்ணக்கூடிய ஃபுல்லா வந்து அந்த சண்டை சண்டை யுத்தம் அங்க நடந்து, அங்க வந்து அவன் வந்து இத்தனை கல்யாணம் பண்ணா, அவன் அத்தனை கல்யாணம் பண்ணா, இவன் வந்து அவன்கிட்ட வந்து இப்படி தப்பா பேசினா, அவன் வந்து இவன் கிட்ட இப்படி தப்பா பேசினா, இந்த விஷயங்கள் தான் இந்த புக்ல ஃபுல்லா இருக்கு. இதான் வந்து சின்ன வயசுல வந்து ஹிந்திய மண்டக்குள்ள உள்ள போனதை விட, சின்ன வயசுல ஹிந்தி படிச்சேன், ஆனா ஹிந்தி வந்து என் மூளைக்குள்ள உள்ள போனதை விட இந்த விஷயங்களே என் மனசுல உள்ள போச்சு. நான் வீட்டுல வந்து அப்பாட்ட வந்து கேட்பேன் நானு, இது மாதிரிலாம் வந்து சொல்றாங்க, இது மாதிரி, ஏன்னா தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி கொடுப்பாங்க. தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லி கொடுக்கும்போது இதெல்லாம் வந்து சொல்றாங்க அப்படிலாம் சொல்லும் போது அப்பா வந்து எனக்கு வந்து என்ன வந்து இல்ல ஹிந்தி டியூஷனை நிப்பாட்டின்னு கூட அப்பா சொன்னாங்க. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம், இதெல்லாம் எதுக்கு நிப்பாட்டின்னு கூட சொன்னாங்க. இல்ல நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு படிச்சேன். ஆனா வந்து கரெக்ட் பண்ணாங்க என்ன, இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம், இதெல்லாம் தப்பு, இதெல்லாம் உண்மை கிடையாது, இதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சொல்லி கொடுத்தாங்க. இதுவே வேற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போய் படிக்கும் போது அவங்களுக்குள்ள இந்த விஷயம் தான் உள்ள போகும், கிட்டத்தட்ட பாதி சங்கியா மாறிடுவாங்க. இதான் உண்மை. இந்த இவங்களோட ஹிந்தியை படிச்சா இதை தான் சொல்லி கொடுப்பானுங்க, அதுக்குதான் இவனுக்கு ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்னு சொல்றது இதுதான். இப்ப இந்த புக்ல வந்து ஒரு ஒரு லைன் இதுதான் பெரும்பாலும் இருக்கு. இது இது வந்து எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். லக்ஷ்மண் நே அப்னே கோ ஊர்மிளா கா தாஸ் பத்தாயா அப்படின்னு ஒரு லைன் இருக்கு. லக்ஷ்மணன் வந்து ஆஹ் ஊர்மிளாவோட நான் வந்து ஊர்மிளாவோட தாசனா மாறிட்டேன், அடிமையா மாறிட்டேன், கேவலமான மீனிங் இது. இது மாதிரி விஷயங்கள் தான் வந்து ஃபுல்லா இருக்கும். இவனுங்க இவங்களோட மூட பழக்க வழக்கத்தை தான் ஃபுல்லா சொல்லி கொடுப்பானுங்க ஹிந்திங்கிற பேர்ல. பெரும்பாலும் வந்து இதான் வந்து இருந்துச்சு. இப்ப அதே மாதிரி வந்து இன்னொரு எக்ஸாம்பிள் இன்னொரு புக்ல வந்து இருக்கு. ராம் கி சுந்தர்தா கே சாம்னே கிசி தூசரே கி சுந்தர்தா அச்சி நகி லக்தி. ராமனோட அழகுக்கு முன்னாடி வேற யாரோட அழகுமே வந்து ஈடாகாது, ராம ஒருத்தன் தான் வந்து உலகத்திலே அழகு. இதெல்லாம் கத்துக்கிட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? இதான் வந்து ஹிந்தில இவனுங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம். இப்ப மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு இவனுங்க ஹிந்தி கொண்டு வந்தானுங்கன்னா ஹிந்தி பிரச்சார சபையில இதான், அதன் மூலமா தமிழ்நாட்டுல வந்து ஹிந்தியில வந்து இதான் சொல்லிக் கொடுக்குறானுங்க. இந்த புக்கு ஃபுல்லாவே இதுதான். எத்தனையோ புக்கு இருக்கு, எல்லா புக்குலயுமே வந்து ஃபுல்லாவே வந்து ராமன், லக்ஷ்மணன், ஊர்மிளா இந்த கதைகள் தான் வரும். ஃபுல்லாவே வந்து அவனுங்களோட அசிங்க அசிங்கமான கதைகள், யுத்தம், இந்த இந்த விஷயங்கள் தான் சொல்லிக் கொடுப்பானுங்க. ஒரு சில விஷயங்கள் மட்டும் கன்ஸ்ட்ரக்டிவா இருக்க மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். இப்ப காந்தியை பத்தி நிறைய சொல்லி கொடுப்பாங்க. ஆனா வந்து இந்த ஹிந்தி மூலமா, இந்த ஹிந்தியில இவனுக்கு கொடுக்கக்கூடிய கண்டென்ட் மூலமா காந்தி நான் படிச்சதுல எனக்கு வந்து என்ன விஷயங்கள் வந்து நிறைய வந்து என் கூட படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து என்ன வந்து ஸ்ட்ராங்கா வந்து தோணுச்சுன்னா, காந்தி வந்து மோசமானவர், அவர் வந்து பர்சனல் விஷயங்கள்ல வந்து நிறைய வந்து அவர் வந்து தப்பானவர் அப்படிதான் ஒரு கருத்தை கொடுக்குற மாதிரி நிறைய கண்டென்ட் வந்து கொடுத்தாங்க எங்களுக்கு. நான் வந்து அதுவுமே வந்து அப்பாட்ட வந்து கேட்பேன் நான், காந்தியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு எவ்வளவோ எத்தனை விஷயங்கள் இருக்குப்பா, இவனுக்கு ஃபுல்லா வந்து தப்பு தப்பான விஷயங்களா கொடுக்குறானுங்கன்னு சொல்லிட்டு அப்பவே அப்பா வந்து என்ன வந்து கரெக்ட் பண்ணாங்க. இததான் வந்து காந்தியை பத்தி நிறைய விஷயங்கள் கொடுப்பாங்க, ஏதோ நல்லதா கொடுக்குற மாதிரி நிறைய கொடுப்பாங்க. ஆனா கடைசியா நமக்கு என்ன முடிவு வரும்னா காந்தி வந்து மோசமானவர் போல அப்படின்ற அப்படின்னு முடிவுக்கு வர மாதிரி சங்கிகளுக்கு என்ன சொல்லி கொடுப்பாங்களோ அந்த விஷயங்கள் தான் இந்த இந்த புக்ல வந்து சொல்லி கொடுக்குறாங்க. இதான் வந்து இந்த ஹிந்தி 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 கத்துக்கிட்டேன் அப்படிங்கிறது மூலமா வந்து எனக்கு இதான் தெரிஞ்சுச்சு. மத்தபடி வந்து இப்பதான் நான் வந்து ஹிந்தி வந்து இப்பதான் ஆக்சுவலா நானே வந்து எஃபர்ட் போட்டு கத்துக்கிட்டது மூலமா தான் இப்ப வந்து எனக்கு ஹிந்தியே தெரிஞ்சிருக்கு.
அது மட்டும் இல்லாம வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா சான்ஸ்கிரிட். இது வந்து சான்ஸ்கிரிட்ல வந்து நான் வந்து ஒரு எக்ஸாம் எழுதினேன், சர்டிபிகேட் வந்து கொடுத்தாங்க. இது வந்து நானா போய் கத்துக்கிட்டது கிடையாது. இப்ப கரூர்ல வந்து ஹிந்தி டியூஷன்ஸ்ல எல்லா ஹிந்தி டியூஷன்லயும் போய் நான் வந்து ஒரு ஹிந்தி டியூஷன்ல படிச்சேன். ஒரு காலேஜ் படிக்கிற ஒரு அக்கா வந்து எங்களுக்கு ஹிந்தி சொல்லி கொடுத்தாங்க. அவங்கள்ட்ட வந்து ஒரு மேடம், ஒரு ஒரு லேடி வந்து வந்தாங்க. அவங்க வந்து பிராமின் லேடி. அவங்க வந்து நாங்க வந்து உங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் வந்து ஃப்ரீயா சான்ஸ்கிரிட் சொல்லித்தரோம், சமஸ்கிருதம் சொல்லித்தரோம், நீங்க வந்து கிளாஸ் வந்து நான் வந்து வாரத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ நானே வந்து உங்க வீட்டுக்கு வந்து உங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நான் வந்து எடுக்கிறேன், உங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சமஸ்கிருதம் கத்துக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அக்கா வந்து இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட், ஃப்ரீயா சொல்லி கொடுக்கறனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்? இப்ப நான் வந்து ஹிந்தி வந்து சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னா நானும் வந்து ஹிந்தி வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், அதனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு சொல்லி கொடுக்குறேன், அதோட நான் வந்து ஃபீஸ் வாங்குறேன், நீங்க வந்து ஃபீஸே இல்லாம சொல்லி கொடுக்குறேன்னு சொல்றீங்க, இதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க ஏதோ கன்வின்ஸ் பண்ணி இல்ல நாங்க இதை சேவையா பண்றோம், மாணவர்களோட நல்லதுக்காக பண்றோம், மாணவர்கள் நிறைய மொழி கத்துக்கணுங்கிறதுக்காக தான் பண்றோம் அப்படி இப்படின்னு கன்வின்ஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் வந்து அந்த அக்கா ஏத்துக்க மாட்டேன்னு தான் சொன்னாங்க. இல்ல வேணாம் அப்படின்னு தான் சொன்னாங்க. எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி படிக்க வச்சாங்க. அந்த அக்காவையும் படிக்க வச்சாங்க. நாங்க அவங்க அவங்க டியூஷன்ல படிச்ச எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே சமஸ்கிருதம் படிச்சோம். ஒரு எக்ஸாம் வந்து எழுதணும். அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னா ஹிந்தி மூலமா சான்ஸ்கிரிட்டை வந்து ஈஸியா படிக்க வைக்க முடியும். கிட்டத்தட்ட ஹிந்தி வார்த்தைகளும் சமஸ்கிருத வார்த்தைகளும் ஒரே வார்த்தைகள் தான். இப்ப ஹிந்தியில வந்து ஒரு வாக்கியம் நம்மளால படிக்க முடியுது அப்படின்னா சமஸ்கிருதம் வந்து ஈஸியா படிக்க முடியும். அது மாதிரிதான் வந்து சமஸ்கிருதம் வந்து ஃபுல்லா காப்பி அடிச்சா வச்சிருக்கானுங்க, எழுத்து வந்து காப்பி அடிச்சா வச்சிருக்கானுங்க. இவங்களோட நோக்கம் வந்து ஒரே நாடு ஒரே மொழி ஒரே கலாச்சாரம் சொல்றது சமஸ்கிருதம் தான். சமஸ்கிருதத்துல என்ன இருக்குன்னா இதுல கிட்டத்தட்ட நான் சொல்றேன்ல, ஹிந்தியில இவனுங்க கொடுத்திருக்க பாதி கொடுத்திருக்கானுங்க. இதுல ராமன் சீதா இதெல்லாம் வந்து யுத்தம், கேவல கேவலமான விஷயம், உன்னோட தாசனா மாறிட்டேன், அடிமையா மாறிட்டேன், அசிங்கமான விஷயம், நிறைய கல்யாணம் பண்றது, இதெல்லாம் தப்பு கிடையாது. இது மாதிரி விஷயங்கள் தான் ஃபுல்லா சமஸ்கிருதத்துல நாங்க படிச்ச ஃபர்ஸ்ட் புக்லயே வந்து ஃபுல்லாவே வந்து இப்ப உட்காந்து மந்திரம் ஓதிட்டு இருக்காங்களே அந்த விஷயம் தான் ஃபர்ஸ்ட் புக்ல வந்து நான் ஒரு எக்ஸாம் எழுதினேன். அந்த அந்த புக்கு ஃபுல்லாவே மந்திரம் மட்டும்தான். அதான் அதான் வந்து சமஸ்கிருதத்துல இருந்துச்சு. இதை கொண்டு வரதுக்காக தான் அவனுங்க வந்து ஒரு மொழி சொல்லிட்டு இருக்கானுங்க. இந்த மூணாவது மொழியை வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லி ஹிந்தியை வந்து கொண்டு வர போறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹிந்தியை கொண்டு வரது அவங்களோட நோக்கம் கிடையாது, சமஸ்கிருதத்தை கொண்டு வரது அவங்களோட நோக்கம். இது வந்து என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறோம். அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வந்து பொலிட்டிக்கலா நிறைய அஜெண்டா இருக்கு இந்த மும்மொழி கொள்கை கொண்டு வரது மூலமா. அதை வந்து அப்பா வந்து விளக்குவாங்க.
இப்போ வந்து நந்தினியோட அனுபவத்துல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஒரு ஸ்டூடெண்ட் வந்து சின்ன வயசுல மூணு மொழியை கத்துக்கிறதுல எவ்வளவு சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். முக்கியமா வந்து தாய்மொழியை காலி பண்ணணும் அப்படின்றதான் என்னுடைய இந்த ஆரிய பிராமணர்களுடைய நோக்கமே. வந்து மற்ற மொழிகளை பூரா காலி பண்ணணும், கேப்சர் பண்ணணும் அப்படின்றதான் அவங்களுடைய நோக்கம். சமஸ்கிருதத்தை வச்சு அதை நேரடியாக பண்ண முடியாது, தெரிஞ்சு போயிடும். அதுக்காக என்ன பண்றாங்க, ஹிந்தியை வச்சு மற்ற மொழிகளை பூரா காலி பண்ணிட்டு வராங்க. ஒரு ஒரு மொழியா காலி பண்ணிட்டு வராங்க. பஞ்சாபி, மராத்தி, அதே மாதிரி வந்து குஜராத்தி, பிகாரி, ராஜஸ்தானி, இப்படி எத்தனையோ மொழிகளை வந்து காலி பண்ணிட்டாங்க. இப்ப நானும் நந்தினியும் வந்து பஞ்சாபுக்கு போனோம். இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வந்து விவசாயிகள் வந்து அங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. பஞ்சாப் பார்டர்ல பஞ்சாப் ஹரியானா விவசாயிகள் வந்து நம்ம நீண்ட நாளா வந்து ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான டிராக்டர்ஸ் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு டெல்லிக்குள்ள உள்ள விடாம போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட போய் வந்து இவிஎம்க்கு எதிரான அந்த போராட்டத்தை மாத்தணும் அப்படின்றக்காக நானும் நந்தினி இங்க இருந்து போனோம்.
உங்க கோரிக்கையில இவிஎம் வந்து காலி பண்ணாம இவங்களை காலி பண்ண முடியாது பிஜேபியை. இப்ப பிஜேபி இருக்கிற வரைக்கும் விவசாயிகளுக்கும் சிக்கல் தான், எல்லாருக்கும் சிக்கல் தான். அப்ப பிஜேபி வந்து அதிகாரத்துல இருந்து வீழ்த்தணும்னா இவிஎம்க்கு எதிராக நம்ம போராடணும். இப்போ உங்க கோரிக்கையில இவிஎம் நீங்க சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி விவசாயிகள்கிட்ட போய் நாங்க நாடு நந்தினி பேசணும். இந்தி நந்தினி நந்தினி தெரியுன்றனால இந்தியில ஒரு நோட்டீஸ் போட்டிருந்தோம். இந்தியில தான் அவங்களோட அந்த விவசாயிகளோட போய் இன்டராக்ட் பண்ண நந்தினி தான் பேசுச்சு. அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த பெரும்பாலான வயசான விவசாயிகள் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க அவங்களுக்கு இந்தியே தெரிய மாட்டேங்குது. அவங்க எல்லாம் பஞ்சாபி தான் தெரியுது. அவங்க ஸ்கூல்ல படிச்சது பஞ்சாபி தான். அவங்க பேச்சு வழக்கில் இருக்கக்கூடிய மொழி பஞ்சாபி தான், அவங்களுடைய தாய்மொழி. அதுலதான் அவங்க பேசுறாங்க. அவங்களுக்கு ஹிந்தி சரியா படிக்க தெரியல. அதுலயே வந்து இளைஞர்கள் இருப்பாங்கல்ல, அந்த விவசாயிகளுடைய பசங்க, அவங்களுடைய பேர பிள்ளைங்க, அவங்க எல்லாம் வந்து ஸ்கூல்ல போய் என்ன பண்றாங்க, ஹிந்தியில எல்லாம் படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தாய்மொழியில வீட்டுல பேசுற மொழி தாய்மொழி பஞ்சாபி. ஆனா ஸ்கூல்ல வந்து அவங்க பெரும்பாலும் ஹிந்தியில படிக்கிறாங்க. அவங்க தான் வந்து நோட்டீஸை படிச்சு அந்த விஷயங்களை எடுத்து சொன்னாங்க. நம்மள்ட்ட ஹிந்தியில ஹிந்தியில அவங்க பேசினாங்க. அவங்களுக்கு மொழிபெயர்ப்பு வந்து பண்ணி கொடுத்தாங்க. ஸ்கூல்லே வந்து ஹிந்தியை கொண்டு வந்து அந்த தாய்மொழி பஞ்சாபி வந்து அங்க காலி பண்ற வேலையை வந்து பாக்குறாங்க. இப்படிதான் இந்தியா பூரா எல்லா மொழியும் காலி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டிலே உங்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா வந்து இங்க வந்து நம்ம ரெண்டு மொழி கொள்கை வச்சிருக்கோம், தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு வச்சிருக்கோம். இதுல வந்து நம்ம தமிழ் மொழியிலையும் ஓரளவுக்கு வந்து நம்ம முன்னேறிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஆங்கிலம் இருக்கிறது நம்முடைய மாணவர்களுக்கு வந்து பல விதங்களே உதவியா இருக்கு. நீ உலக லெவல்ல வந்து இந்த நம்முடைய தமிழர்கள் வந்து போய் எந்த நிறுவனமா இருந்தாலும் எந்த துறையா இருந்தாலும் ஓரளவுக்கு ஷைன் பண்ணி மேல வர்றாங்க அப்படின்னா அந்த ஆங்கிலம் வந்து கை கொடுக்குது. அப்ப இதை வந்து காலி பண்ணணும். அவங்களுடைய நோக்கம் வந்து தமிழர்கள் மேல வர்றதையும் காலி பண்ணணும், தாய்மொழியும் காலி பண்ணணும். இதுதான் அவங்களுடைய அஜெண்டா. இவங்களுடைய ஹிடன் அஜெண்டா இதுதான். இந்தியா கொண்டு வந்து மூணு மொழி எல்லாம் மொத்தமா ஓல்ட்டி விட பாக்குறாங்க. ஸ்கூல் லெவல்ல மூணு மொழியும் கொண்டு வந்து மொத்தத்துக்கு அவன் வந்து தாய்மொழியும் காலி ஆகணும், அவன் இங்கிலீஷ்ல மேல போறதும் காலி ஆகணும், இவனுடைய குப்பையிலே கொண்டு வந்து மண்டையில திணிக்கணும். இதுக்காக தான் இவனுக்கு வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கைன்னு வச்சுக்கிட்டு இந்த வேலை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப இதை வந்து இது இவனுடைய அரசியல் இதுதான். அப்ப இந்த அரசியலை நம்ம முழுசா புரிஞ்சுக்கிட்டு இவனுடைய அல்டிமேட் நோக்கம் நந்தினியோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நம்ம பார்த்தோம். இவனுடைய அல்டிமேட் நோக்கம் வந்து இந்தியா கொண்டு வந்து சமஸ்கிருதத்தை வந்து திணிக்கிறது, கடைசியா அல்டிமேட்டா சமஸ்கிருதமயமாக்குறது. ஒரு நாடு ஒரு மொழி ஒரு கலாச்சாரம்ன்றது வந்து பிராமண ஆரிய பிராமண கலாச்சாரத்தை கொண்டு வர்றது. அந்த கலாச்சாரத்தை கொண்டு வர்றதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சமஸ்கிருதம், அவங்களுடைய மொழியா இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை வந்து இந்தியாவுடைய பொது மொழியா மாத்திடுறதுன்றதான் அவங்களுடைய அந்த நோக்கத்துலதான் அவனுக்கு அஜெண்டா வச்சு செயல்படுறாங்க. அதுக்கான வேலை தான் பாக்குறாங்க. அவனுக்கு நிதி ஒதுக்கீடு நம்ம பண்றாலே பண்றதுல இருந்து நம்ம பாத்துக்கலாம். இவனுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள கணக்கு, லாஸ்ட் இயர் வரைக்கும் உள்ள கணக்கு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருஷத்துல சமஸ்கிருதத்துக்கு உங்களுக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதின்னு பாத்தீங்கன்னா சென்ட்ரல் சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி டெல்லியில இருக்கக்கூடிய அந்த யூனிவர்சிட்டிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது கோடி ஒதுக்கியிருக்காங்க இந்த ஒன்பது வருஷத்துல. அதே மாதிரி திருப்பதியில இருக்கக்கூடிய நேஷனல் சான்ஸ்கிரிட் யூனிவர்சிட்டி அதுக்கு வந்து நானூத்தி ஆறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. இந்த ரெண்டு யூனிவர்சிட்டிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. இது இல்லாம பல்வேறு வகையில அவனுக்கு வந்து சமஸ்கிருதத்தை வந்து விதவிதமா வளர்த்துட்டு இருக்கானுங்க. அதுக்கு ஏகப்பட்ட பணத்தை வந்து செலவு பண்றாங்க. இதே காலகட்டத்துல தமிழ் மொழி வளர்ச்சிக்குன்னு சொல்லி இவனுக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிதின்னு பாத்தீங்கன்னா நூத்தி அறுபத்தி ஏழு கோடி தான்.
அப்ப தமிழுக்கு ஒதுக்குற நிதியை விட இவனுக்கு சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குற நிதி நிதி வந்து ஆயிரத்தி ஐநூறு பர்சன்ட் அதிகம். ஆயிரத்தி ஐநூறு பர்சன்ட் பதினஞ்சு மடங்கு வந்து அதிகம். அதே மாதிரிதான் ஹிந்தி. இவனுக்கு ஹிந்தி தான் வந்து இந்தியில தான் தேசிய மொழி மொழியாக்கணும்னு இவனுக்கு சொல்றாங்களே, அந்த மொழிக்கே இவனுக்கு ஒதுக்கி இருக்கக்கூடிய நிதி வந்து முன்னூத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி தான் அந்த காலகட்டத்தில். அதுவுமே இதை விட சமஸ்கிருதத்துக்கு அறுநூறு பர்சன்ட் அதிகமாக ஒதுக்கியிருக்காங்க. அப்ப இதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம் அவங்களுடைய நோக்கம் வந்து இந்திய வளர்க்கணும்னா கூட இவங்க என்ன பண்ணணும், இந்தியில வந்து எல்லா எல்லா சப்ஜெக்டையும் மாணவர்களுக்கு தேவையான இன்ஜினியரிங்ல மெடிக்கல்ல எல்லாத்தையும் இந்தியிலேயே கொண்டு வரணும்னா அதையும் கொண்டு வர மாட்டானுங்க. அதுலயுமே வந்து அந்த மொழியை வளர்க்கறதில்ல, சும்மா பேருக்கு இந்தி இந்தின்னு சொல்லிட்டு இருக்கானுங்களே தவிர அல்டிமேட் நோக்கம் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு மொழியை வளர்க்கணும், ஸ்கூல்ல இருந்து வளர்க்கணும், மாணவர்களை கொண்டு வரணும்னா அந்த மொழியில வந்து எல்லா உலகம் பூரா இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அந்த மொழியில கொடுக்கணும், நவீன தொழில்நுட்பத்தை கொடுக்கணும். இப்ப நம்முடைய பக்கத்து நாடு இலங்கையில வந்து ஈழம் இருந்தது. அங்க முப்பது லட்சம் பேர் கொண்ட ஒரு சிறு நாடை வந்து எல்டிடி நடத்திட்டு இருந்தாங்க. அங்க பிரபாகரன் தலைமையில எல்டிடி ஒரு அரசாங்கம் நடத்திட்டு இருந்தாங்க. அவங்க வந்து இணைய தமிழ் வரைக்கும் வந்து தமிழ்ல கொண்டு வந்தாங்க. அவங்க அங்க உள்ள மாணவர்களுக்கு, அங்க படிச்ச மாணவர்களுக்கு, இன்ஜினியரிங்ல மெடிக்கல் மாணவர்களுக்கு எல்லாம் தமிழ் மொழியில வந்து பாடத்திட்டங்கள் பாட நூல்களை கொண்டு வந்தாங்க. அது மாதிரியான முயற்சிகள் அந்த ஒரு சிறு நாடா இருந்த ஈழத்துல எடுத்தாங்க. ஒரு மொழியை வளர்க்கணும்னா அப்படிதான் வளர்க்க முடியும். அப்ப அந்த முயற்சி கூட இவங்க இந்தியில கூட பண்றது கிடையாது, எந்த மொழியிலையும் பண்றது கிடையாது. நம்ம இந்தியாவில இருக்கக்கூடிய மொழிகள்ல தமிழ் உட்பட எந்த மொழியிலும் இவனுக்கு வந்து பண்றதே கிடையாது. தமிழ் உயர்நீதிமன்றத்துல தமிழை கொண்டு வரணும்னா கூட அதுக்கு வந்து சட்ட நூல்களை வந்து அவனுக்கு வந்து கொண்டு வர்றது கூட தடுமாறிட்டு இருக்கானு, முடியாதுன்னு சொல்லி மறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப இது அல்டிமேட் உங்களுடைய நோக்கம் வந்து என்ன அப்படின்னா வந்து இந்தியா கொண்டு வந்து இங்க உள்ள தாய்மொழிகளை பூரா, இங்க இந்தியாவோட மொழிகள், மூல மொழிகள், இந்தியாவோட பூர்வீக மொழிகளை பூரா காலி பண்ணி இந்தியா கொண்டு வர்றது, இந்தியா காலி பண்ணி இவனோட ஆரிய பிராமணருடைய மொழியான இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை வச்சு இந்தியா காலி பண்ணி கொண்டு வந்துடுறது, இதுதான் அவங்களுடைய நோக்கம். அதுக்கான வேலையில தான் அவங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கானுங்க. அப்ப இவங்களுடைய அரசியலை வந்து நம்ம தெளிவா, அவங்களுடைய உள்நோக்கத்தை தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நாம வந்து இதை வந்து மாணவர்களுக்கு சிக்கல், பொலிட்டிக்கலாவும் இவங்களுக்கு வந்து நம்ம நமக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்குறானுங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் வந்து இதை காலி பண்ணணும்னா இவனுக்கு வந்து தினந்தோறும் இது மாதிரி ஏதாவது ஒரு புது புது விஷயமா இவனுங்க இந்த பாப்பானை வந்து இந்த ஆரிய பாப்பானை உட்காந்துக்கிட்டு நல்லா தின்னுவிட்டு உட்காந்துக்கிட்டு இதையே யோசிக்கிற சதி பண்றதா வேலை இவங்களுக்கு. சதி பண்ணி வந்து கல்வியில எப்படி சதி பண்ணலாம், அவங்களோட ஆதிக்கத்தை எப்படி கொண்டு வரலாம், அரசியல் எப்படி கொண்டு வரலாம், மொழியில எப்படி கொண்டு வரலாம், நிதியில எப்படி கொண்டு வரலாம், தொழில எப்படி கொண்டு வரலாம், எல்லா விதத்திலும் இதைத்தான் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. மொத்தமா எப்படி வந்து இந்தியா வந்து மொத்தமா ஒட்டுமொத்த இந்தியர்களை எப்படி அடிமையாக்குறது, நமக்கு நிரந்தர அடிமையாக்குறது, அதுக்கு என்ன வழின்னு சொல்லி அதிகாரத்தை கையில வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு யோசிக்கிறது மட்டும் இல்லாம செயல்படுத்துறாங்க, நான் செயல்படுத்திட்டு வரானுங்க. மத்திய அரசாங்கம் கையில இருக்கு, அப்படியே ஒரு ஒரு மாநிலமா பிடிச்சிட்டோம். எப்படி பிடிக்கிறானுங்க? மக்கள் ஓட்டு போறாங்களே இவங்களுக்கு.
மக்கள் ஓட்டு போறதே கிடையாது. இவிஎம் மிஷினை வச்சு இவனுங்க வந்து ஃப்ராடுத்தனம் பண்ணி இன்னைக்கு மூணாவது முறையா மத்தியில் ஆட்சியில இருக்கானுங்க. எல்லா மாநிலமும் ஒரு ஒரு மாநிலமா புடிச்சிட்டு வரானுங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆந்திரா வரைக்கும் இன்னைக்கு வந்து கூட்டணி பிஜேபி கூட்டணி மந்திரி செய்ய வந்துட்டானுங்க. எல்லா இடங்களுக்கும் வந்துட்டு இருக்கானுங்க. ஒவ்வொரு மாநிலமா கேப்சர் பண்ணிட்டு வரானுங்க. இவிஎம் மிஷின் மட்டும் இல்லைன்னா இவனுக்கு செல்லா காசு குப்பை இவனுங்க. இவிஎம் குப்பையில தூக்கி போட்டோம்னா இவனுக்கு குப்பைக்கு போயிடுவானுங்க. இந்த ஆரிய பாப்பான கூட்டம், இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி எல்லாம் குப்பையில தான் கிடப்பானுங்க இவனுங்க. அதான் இவனுக்கு இவனுக்கு இருக்கக்கூடிய மரியாதை இந்தியால. ஆனா இவனுக்கு என்ன பண்றானுங்க, இந்திய மக்களை பூராத்தையும் அடிமைகளா மாத்தி இந்த மிஷினை வச்சு ஆதிக்கம் பண்றானுங்கன்னா, மிஷினை வச்சு அதிகாரத்தை பிடிக்கிறானுங்கன்னா, நாம புத்தி உள்ள மக்கள் எல்லாம் என்ன பண்ணணும்? முதல்ல நம்ம எல்லாம் அறிவாளிங்க தானே, பகுத்தறிவு இருக்குல்ல, நமக்கு மூளை இருக்குல்ல, மிஷினை தானே போராடணும் எல்லா பேரும். இவிஎம் மிஷினை தானே காலி பண்ணணும், அதே தானே போராடணும். அதையே ஒரு கட்சிக்காரன் போராட மாட்டான். ராகுல் காந்தியில இருந்து ஸ்டாலின்ல இருந்து ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர்கள்ல இருந்து எல்லா பேரும் இருக்காங்கல்ல. சாமானிய மக்களுக்கு தெரியுது இல்ல, இவனுக்கு மிஷினை வச்சு ஃப்ராடு தர மாட்டானுங்கிறது வடநாட்டுல இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்கள் வரைக்கும் தெரியுது இல்ல. அதையே நீங்க ஏன் போராட மாட்டீங்க? அப்ப என்ன நோக்கம் உங்களுக்கு? எல்லா பேருமே இவனுக்கு கைக்குள்ள போயிட்டானுங்க. இந்த ஆரிய பாப்பனுங்களுடைய கைக்குள்ள இவனுங்க எல்லாம் போயிட்டானுங்க. இவனோட வீக்னஸ் வச்சுக்கிட்டு புடிச்சு வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அடிமையாக்கிட்டானுங்க அவனுங்க. இவனுங்களை வச்சு நம்மள அடிமையாக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப உண்மையிலேயே இவனுங்களை காலி பண்ணணும், இதனுடைய இந்த அஜெண்டா பூரா காலி பண்ணணும்னா ஒரே வழி, இந்தியாவில இருக்கிற ஒரே வழி இவிஎம் மிஷினை வந்து காலி பண்றதுக்காக போராடணும். எல்லாரும் சேர்ந்து போராடணும். அதை ஒழிச்சு கட்டணும். ஒழிச்சு கட்டிட்டாலே இவனோட ஆதிக்கம் போயிடும், அதிகாரம் போயிடும், இவனுங்களுடைய அஜெண்டா ஃபுல்லா காலி ஆயிரும், மொத்தமா இவனுக்கு காலி ஆயிருவானுங்க. மக்களுக்கான இந்தியா, ஒரு ஜனநாயக இந்தியா உருவாகும். அதான் அடுத்த தலைமுறைகளுக்கான பாதுகாப்பு. அதான் நம்ம சேர்த்து வச்சுட்டு போற சொத்து. இவனுடைய கையில வந்து நம்ம பிள்ளை குட்டியில புடிச்சு புடிச்சு கொடுத்துட்டு போக முடியுமா? அந்த சங்கி கொடுத்துட்ட, இந்த காட்டு மிராட்டி கலவர கூட்டத்திட்ட. அப்ப அதுக்கான வேலைகளை நம்ம பார்க்கணும். அதனாலதான் வந்து இவிஎம் எதிர்த்து போற இவனுங்க எல்லாம் எவனுமே லாய்க்கு இல்ல, எல்லா பேரும் அடிமை ஆயிட்டானுங்க. சும்மா வெளிப்படையா பிஜேபி எதிர்க்கிற மாதிரி நடிக்கிறானுங்களே தவிர எல்லா பேருமே அடிமை தான் அவங்களுக்கு. அப்ப இதுக்குன்னு ஒரு கட்சியை நம்ம உருவாக்கணும்னு சொல்லிதான் மக்களுக்காக போராடும் கட்சி, இவிஎம் காலி பண்றதுக்கான ஒரு கட்சியை உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த கட்சியை உருவாக்கி தான் இவிஎம் எதிர்த்து போராட முடியும். இவிஎம் எதிர்த்து போராடி தான் இவனுங்களை காலி பண்ண முடியும். இவனுங்களை காலி பண்ணாத பண்ணாதான் இவனுடைய இந்த அத்தனை அட்டகாசங்களையும் காலி பண்ண முடியும். அதுக்கான வேலைகளை நம்ம பார்க்கணும். அதுதான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கடமை. இதுதான் அரசியல் புரிஞ்சவன், அரசியல் தெரிஞ்சவன். உண்மையிலேயே நம்ம நம்ம தமிழர்கள்லாம் வந்து புத்திசாலிங்க, பகுத்தறிவாதிங்க, அறிவாளிங்க அப்படின்னா ஈவன் கேரான போராட்டத்துல நம்ம எல்லாம் ஒன்னா சேர்ந்து போராடணும். அதுக்கான வேலையை நம்ம பார்க்கணும்.